நீங்க உங்க அம்மா வயிற்றுக்குள்ளார இருக்கும்போது அப்ப என்னெல்லாம் நடக்கும்னு தெரியுமா? இதை நாராயணர் கருடர் கிட்ட சொன்னாரு. அந்த அதிசயத்தை இப்போ நான் உங்களுக்கு ஈஸியா சொல்றேன். இது கருட புராணம் பாகம் ஏழு. உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க, நீங்க உங்க தாய் வயிற்றுக்குள்ளார இருக்கப்ப நீங்க போன ஜென்மத்துல பண்ண எல்லா விஷயங்களையும் நினைச்சு பார்ப்பீங்க. நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள், சந்தோஷங்கள், வேதனைகள் எல்லாமே ஒரு சின்ன படம் மாதிரி ஓடிட்டு இருக்கும். இதை நினைச்சு உங்க ஆன்மா உங்க தாய் வயிற்றுக்குள்ளார இருந்தபடியே அமைதியா அழுதுட்டு இருக்கும். வயிற்றுக்குள்ளார இருக்கிறப்ப உங்களால இறைவனோட குரலை கேட்க முடியும். அப்போ அவரு உங்ககிட்ட சொல்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், போன ஜென்மத்துல பண்ண தவற மறுபடியும் பண்ணாத, நல்ல விஷயங்களை பண்ணுன்னு. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறைவன் நம்மளை வழி நடத்துறாரு. அந்த இடத்துல நம்ம எல்லாரும் சத்தியம் பண்ணுவோம், நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், நேர்மையா இருப்பேன், பணிவா இருப்பேன், நல்ல விஷயங்களை தான் பண்ணுவேன். ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே மறந்துடுவோம். இதுதான் பெரிய ட்விஸ்டே. கருட புராணத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்ம தாய் வயிற்றுக்குள்ளர இருக்கிறப்ப நம்ம தலைக்கு மேல ஒரு சின்ன ஒளி இருக்கும். அந்த ஒளி கடவுள் கூட டைரக்ட் கனெக்ஷன்ல இருக்கும். ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் கடவுள் நம்ம கிட்ட பேசுனது, கடவுள்கிட்ட நம்ம பண்ண சத்தியம், போன ஜென்மத்துல நமக்கு நடந்தது எல்லாத்தையுமே மறந்துடுவோம். ஏன் கடவுளையே மறந்துடுவோம். இதுதான் விதி. நம்ம கடவுளை மறந்தாலுமே கடவுள் நம்மளை மறக்க மாட்டாரு. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு திருப்பத்தை கொடுத்து நம்மளை நல்ல பாதைக்கு கூட்டிட்டு போவாரு. என்ன அப்படி கருப்பசாமி தான் கூட்டிட்டு போனாரு, உங்களை யாருன்னு சொல்லுங்க.